தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு நியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கான நியூஸாக இருக்கும். கண்டிப்பாக யாரும் எதிர்பார்த்திருக்காத ஒரு நியூஸ் தான். ஸோ இது வந்து கோட் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எதுக்காக தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது தளபதி விஜய் நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கும் திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனாலுமே பெருசாக ப்ரொமோஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து சாதாரண மக்கள் மத்தியிலும் கோட் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தெரியும். தளபதி விஜய் அவர்களோட படங்களை விட படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா இசை வெளியீட்டு விழாவில் தளபதி என்ன பேசுவாங்க, டேரக்டர்ஸ்லாம் தளபதியை பற்றி என்ன பேசுவாங்க, இயக்குனர், அதுக்கப்புறமா படத்தோட பாடலாசிரியர், படத்தோட மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரோட ஸ்பீச்சை கேட்க அந்த ஒரு திருவிழாவுக்காக வெயிட் பண்ணுவோம். ஸோ லியோ திரைப்படத்துக்கு இது நடத்த விடாமல் சக்ஸஸ் மீட்டு தான் நடத்த விட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து கோட் திரைப்படத்துக்கும் ஆகி இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இது வந்து தளபதி எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும்னா, அதாவது தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தன்னோட கட்சியை வந்து அறிவித்திருக்காங்க. இந்த கட்சி வந்து கம்ப்ளீட்டான ஒரு அரசியல் கட்சியாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தன்னோட 2 திரைப்படங்களை முடித்த அப்புறமா முழு அரசியலில் தளபதி அவர்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதனால் கோட் திரைப்படம் முடிஞ்சிட்ட அப்புறமா தளபதி அவர்கள் முழு அரசியலில் வந்து ஈடுபட போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து உறுதியாகி இருக்கிறது. அப்போ தளபதி 69 வந்து இன்னும் வந்து ஒரு 7 மாதம் 8 மாதத்துக்கு அப்புறமா தான் வந்து முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ என்ன மேட்டர்னா, செப்டம்பர் 5ஆம் தேதி கோட் திரைப்படம் வருகிறது. அதே சமயம் செப்டம்பர் 25 இல்லை 27ஆம் தேதி திருச்சியில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு, தமிழக வெற்றி கழக மாநாடு நடத்த தளபதி விஜய் அவர்கள் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டில் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடி, சின்னம், அதுக்கப்புறமா வந்து கூட்டணிகள் யார், இந்த கட்சிக்கு ஆதரவாளர்கள் யார் யார் அப்படிங்கிற அறிவிப்பு எல்லாமே வந்து அந்த ஒரு மெகா மீட்டிங்கில் வந்து வெளியாகும், பொதுக்கூட்டத்தில் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தமிழக வெற்றி கழக மத்தியில் வந்து இருக்கிறது. இந்த ஒரே ஒரு மாநாட்டால் வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை வந்து உலக அளவில், அதை வந்து உலக தமிழ் மக்கள் நடுவில் வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில் வந்து தளபதி அவர்கள் இருக்காங்க. அதுக்கு முன்பே தளபதி விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் நடத்தின அரசியல் மாநாடுகளை விட, மற்ற கட்சிகள் நடத்திய மாநாடுகளை விட இந்த மாநாடு வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும், அதே சமயம் தனித்துவமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து தளபதி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் 10 லட்சம் பேர் அமரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான இடத்தை வந்து இதுக்காகவும் பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த செப்டம்பர் 27ஆம் தேதி மாநாடு நடக்க இருப்பதால் கோட் திரைப்படத்துக்கு இசை வெளியீட்டு விழா வேண்டாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நான் ஏதாவது பேசினா மாநாட்டில் அந்த ஒரு ஸ்பீச் வந்து இம்பேக்ட் வந்து இருக்காது. ஸோ மாநாட்டில் பேசுகிற ஸ்பீச் இம்பேக்ட் வந்து அப்படியே இருக்கணும். ஸோ அதனால் கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வேண்டாம். கண்டிப்பாக கோட் திரைப்படத்துக்கு வெளியீட்டு ஏதாவது ஒரு விழா வச்சுக்கலாம், அது வந்து டேரெக்டாக படத்தோட சக்ஸஸ் மீட்டாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி thalapthy vijay அவர்கள் கோட் திரைப்பட குழு கிட்ட சொன்ன மாதிரி வந்து சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. இது வந்து தளபதி ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றமான விஷயமாக தான் இருக்குது. இந்த ஒரு விஷயம் வந்து உண்மையான விஷயமா மாறிடுமா அப்படிங்கிற ஒரு பயமும் உருவாகி இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆக ஒரு 20 நாள்லாம் இருக்கிறது. ஆனால் இது வரைக்குமே வந்து படத்தோட இசை வெளியீட்டு விழாவை பற்றி எந்த ஒரு சின்ன அப்டேட்டும் வெளியாகாமல் இருப்பது தான் வந்து ரசிகர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ அப்படியே இசை வெளியீட்டு விழா நடத்தினா ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள்ளே நடத்தியாக வேண்டும். இன்னும் வந்து 10 நாட்கள் தான் இருக்கிறது. அப்படி ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்குள்ளே இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்து விட வேண்டும், ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ளே. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்குமா நடக்காதா, இல்லை டேரெக்டாக சக்ஸஸ் மீட் நடக்குமா நடக்காதா. ஸோ உங்களுக்கு என்ன ஆசை? கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்து தளபதி அவர்களோட ஸ்பீச்சை கேட்டுட்டு அப்புறமா வந்து செப்டம்பர் 25ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடக்கும் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடை பார்க்கணுமா, இல்லை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட முழு அரசியல் ஸ்பீச், தளபதி அவர்களோட முழு அரசியல் ஸ்பீச்சை செப்டம்பர் 25ஆம் தேதி பார்த்தா போதும், அதுக்கப்புறமா வந்து கோட் திரைப்படத்தை இசை வெளியீட்டு விழா, அதுக்கப்புறமா சக்ஸஸ் மீட் அந்த மாதிரி வந்து எது வேணால் நடக்கட்டும், ஆனால் தளபதி அவர்களோட அரசியல் ஸ்பீச்சுக்கு நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற தாட் வந்து உங்களுக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு நியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கான நியூஸாக இருக்கும். கண்டிப்பாக யாரும் எதிர்பார்த்திருக்காத ஒரு நியூஸ் தான். ஸோ இது வந்து கோட் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எதுக்காக thalapthy vijay அவர்கள் இந்த ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டு இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது thalapthy vijay நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கும் திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனாலுமே பெருசாக ப்ரமோஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து சாதாரண மக்கள் மத்தியிலும் கோட் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தெரியும். thalapthy vijay அவர்களோட படங்களை விட படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா இசை வெளியீட்டு விழாவில் தளபதி என்ன பேசுவாங்க, டேரக்டர்ஸ்லாம் தளபதியை பற்றி என்ன பேசுவாங்க, இயக்குனர், அதுக்கப்புறமா படத்தோட பாடலாசிரியர், படத்தோட மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரோட ஸ்பீச்சை கேட்க அந்த ஒரு திருவிழாவுக்காக வெயிட் பண்ணுவோம். ஸோ லியோ திரைப்படத்துக்கு இது நடத்த விடாமல் சக்ஸஸ் மீட்டு தான் நடத்த விட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து கோட் திரைப்படத்துக்கும் ஆகி இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இது வந்து தளபதி எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும்னா, அதாவது thalapthy vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தன்னோட கட்சியை வந்து அறிவித்திருக்காங்க. இந்த கட்சி வந்து கம்ப்ளீட்டான ஒரு அரசியல் கட்சியாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தன்னோட 2 திரைப்படங்களை முடித்த அப்புறமா முழு அரசியலில் தளபதி அவர்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதனால் கோட் திரைப்படம் முடிஞ்சிட்ட அப்புறமா தளபதி அவர்கள் முழு அரசியலில் வந்து ஈடுபட போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து உறுதியாகி இருக்கிறது. அப்போ thalapthy 69 வந்து இன்னும் வந்து ஒரு 7 மாதம் 8 மாதத்துக்கு அப்புறமா தான் வந்து முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இப்போ என்ன மேட்டர்னா, செப்டம்பர் 5ஆம் தேதி கோட் திரைப்படம் வருகிறது. அதே சமயம் செப்டம்பர் 25 இல்லை 27ஆம் தேதி திருச்சியில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு, தமிழக வெற்றி கழக மாநாடு நடத்த தளபதி விஜய் அவர்கள் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டில் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடி, சின்னம், அதுக்கப்புறமா வந்து கூட்டணிகள் யார், இந்த கட்சிக்கு ஆதரவாளர்கள் யார் யார் அப்படிங்கிற அறிவிப்பு எல்லாமே வந்து அந்த ஒரு மெகா மீட்டிங்கில் வந்து வெளியாகும், பொதுக்கூட்டத்தில் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தமிழக வெற்றி கழக மத்தியில் வந்து இருக்கிறது. இந்த ஒரே ஒரு மாநாட்டால் வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை வந்து உலக அளவில், அதை வந்து உலக தமிழ் மக்கள் நடுவில் வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில் வந்து தளபதி அவர்கள் இருக்காங்க. அதுக்கு முன்பே thalapthy vijay அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் நடத்தின அரசியல் மாநாடுகளை விட, மற்ற கட்சிகள் நடத்திய மாநாடுகளை விட இந்த மாநாடு வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும், அதே சமயம் தனித்துவமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து தளபதி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் 10 லட்சம் பேர் அமரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான இடத்தை வந்து இதுக்காகவும் பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த செப்டம்பர் 27ஆம் தேதி மாநாடு நடக்க இருப்பதால் கோட் திரைப்படத்துக்கு இசை வெளியீட்டு விழா வேண்டாம் அப்படின்னு சொல்லி thalapthy vijay அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நான் ஏதாவது பேசினா மாநாட்டில் அந்த ஒரு ஸ்பீச் வந்து இம்பேக்ட் வந்து இருக்காது. ஸோ மாநாட்டில் பேசுகிற ஸ்பீச் இம்பேக்ட் வந்து அப்படியே இருக்கணும். ஸோ அதனால் கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வேண்டாம். கண்டிப்பாக கோட் திரைப்படத்துக்கு வெளியீட்டு ஏதாவது ஒரு விழா வச்சுக்கலாம், அது வந்து டேரெக்டாக படத்தோட சக்ஸஸ் மீட்டாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி thalapthy vijay அவர்கள் கோட் திரைப்பட குழு கிட்ட சொன்ன மாதிரி வந்து சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. இது வந்து தளபதி ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றமான விஷயமாக தான் இருக்குது. இந்த ஒரு விஷயம் வந்து உண்மையான விஷயமா மாறிடுமா அப்படிங்கிற ஒரு பயமும் உருவாகி இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆக ஒரு 20 நாள்லாம் இருக்கிறது. ஆனால் இது வரைக்குமே வந்து படத்தோட இசை வெளியீட்டு விழாவை பற்றி எந்த ஒரு சின்ன அப்டேட்டும் வெளியாகாமல் இருப்பது தான் வந்து ரசிகர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ அப்படியே இசை வெளியீட்டு விழா நடத்தினா ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள்ளே நடத்தியாக வேண்டும். இன்னும் வந்து 10 நாட்கள் தான் இருக்கிறது. அப்படி ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்குள்ளே இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட வேண்டும், ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ளே. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்குமா நடக்காதா, இல்லை டேரெக்டாக சக்ஸஸ் மீட் நடக்குமா நடக்காதா. ஸோ உங்களுக்கு என்ன ஆசை? கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்து தளபதி அவர்களோட ஸ்பீச்சை கேட்டுட்டு அப்புறமா வந்து செப்டம்பர் 25ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடக்கும் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடை பார்க்கணுமா, இல்லை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட முழு அரசியல் ஸ்பீச், தளபதி அவர்களோட முழு அரசியல் ஸ்பீச்சை செப்டம்பர் 25ஆம் தேதி பார்த்தா போதும், அதுக்கப்புறமா வந்து கோட் திரைப்படத்தை இசை வெளியீட்டு விழா, அதுக்கப்புறமா சக்ஸஸ் மீட் அந்த மாதிரி வந்து எது வேணால் நடக்கட்டும், ஆனால் தளபதி அவர்களோட அரசியல் ஸ்பீச்சுக்கு நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற தாட் வந்து உங்களுக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும்.